ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் பரவாயில்ல, ஏதோ இருக்கிறேன், இனி என்ன எனக்கு அப்படின்னு ஒரு நெகட்டிவாக சந்தோஷம் இல்லாமல் ஹாப்பி இல்லாமல் ஆன்சராக இருந்ததுன்னா உங்கள் உள்ளத்தை தொட்டுட்டு நீங்களே சொல்லுங்கள். யாருக்காகவும் நீங்கள் வாழ வேண்டாம், உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டாம். வாழ்வாதாரம் குறித்து கவலையா? ஒரே ஒரு சென்டென்ஸ், வா தந்த இறைவன் எற தராமல் போக மாட்டானாமா. அதனால் ஒன்றத்தை குறிச்சும் கவலைப்படாதீங்க. உங்களுக்குரிய சந்தோஷத்தை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அது எதில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு போயிருங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலே மாறிடும். அதே உங்களுக்கு எதில் தான் சந்தோஷம் தருது அப்படின்னு பார்த்தா, ஓய்வே இல்லாமல் நீங்கள் தைக்கிறீங்களா, அதுதான் உங்களோட ஹாபி. ஓய்வெடுக்காமல் நீங்கள் கார்டனிங் பண்ணுறீங்களா, அதுதான் அப்போ உங்கள் ஹாபி. ஓய்வெடுக்காமல் ரீட் பண்ணுறீங்களா, அதுதான் அப்போ உங்கள் ஹாபி. இந்த மாதிரி எதுன்னு கண்டுபிடிச்சிட்டு உங்கள் சந்தோஷத்தை அதுக்கு கொண்டு போய்க்கோங்க. நன்றி, வணக்கம்.